குதிரை லாடத்துக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்குது, நல்ல ஆற்றல் இருக்குது. முதல்ல இந்த குதிரை laadam கந்திஷ்டிகளையும் தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜிகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த குதிரை லாடத்துக்கு இருக்குது. லிங்க் தர வேணும்னா வாங்கிக்கிங்க. இதை வந்து அப்பப்போ மாற்றணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் அதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கலாம். எப்படி மாற்றலாம்? அதை அப்படியே எடுத்து வேஸ்ட் பேப்பருக்கு போட்டுருங்க. மறுபடியும் புதுசாக வாங்கி அதை நீங்கள் வந்து வாசலில் கட்டுங்க. நான் எப்போது மாற்றுவேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் அடிக்கடி மாற்றக்கூடிய சூழல் வந்துடுதுங்க. என்னென்னா, ஏதாவது இறப்புக்கு போயிட்டு வரேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இறப்புக்கு போயிட்டு வந்தேன்னா அடுத்த ஒரு 2-3 நாளில் இந்த குதிரை லாடத்தை நான் மாற்றிடுவேன். அது எனக்கு என்னவோ அந்த மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். இறப்புக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னா இந்த குதிரை லாடத்தை ஒரு 2-3 நாளில் மாற்றிட்டு புதுசாக ஒரு குதிரை லாடத்தை கட்டிடுவேன். பழைய குதிரை லாடத்தை வேஸ்ட் பேப்பருக்கு போட்டுருவேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து அடிக்கடி இந்த குதிரை laadam அப்படின்றத உங்களுக்கு மனசுக்கு எப்பெல்லாம் வந்து இதை மாற்றிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுதோ அப்போ நீங்கள் மாற்றிடுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது.